எல்லாருக்கும் வணக்கம். இந்த A L P கிளாஸில் ஜாயின் பண்ணது ரொம்ப பெரிய சந்தோஷமான ஒரு விஷயமா என் லைஃப்பில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இதில் இவ்வளோ சுலபமாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு புரியுதல் எட்டுன்னு வந்த புதுமூர்த்தி ஐயருக்கு மிக ரொம்ப நன்றி. அதே மாதிரி பாடம் கற்றுக் கொடுத்த எல்லா குருமார்களுக்கும் நன்றி. A L P பற்றி சொல்லணுன்னாக்கா ஃபஸ்ட்டு அந்த டிசிப்ளின், அந்த டிசிப்ளினை நாலரை மணிக்கு காலையில் ஏஞ்சி நம்ம அந்த ஒரு நாளத்தோட ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். இது என்டையர் டே கம்ப்ளீட்டாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறது. ஸோ அந்த ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாருக்கும் அந்த ஒரு புரியுதல் கொடுக்கணுன்றது டிசைட் பண்ண அந்த ஸ்டார்ட் அப், அந்த ஏழரை ம நாலரை மணிக்கு அந்த ஸ்டார்ட் அப் டைமிங்கை வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம்னு சொல்லிக்க விருப்பப்படுறேன். அடுத்தது வந்து one stop solution for life time. நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளை பற்றி, நம்ம குடும்பம், நம்ம இப்போ ஒய்ஃபு, பசங்க, வேலை எல்லாமே வந்து அந்த பன்னெண்டு கட்டத்தில், அந்த பன்னெண்டு பாவத்தில் வந்து நம்மளுடைய என்டையர் லைஃப்பை நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அவ்வளோ தெளிவாக ஒரு சிம்பிளாக ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்கிறது. அது ஒரு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அப்புறமா self realisation and life style. இவ நம்ம அறியாமலே நம்ம என் என்னத்தினாலேயும் இந்த பிரச்சனைங்க ஆயின்னு இருக்குது நம்ம வாழ்க்கையில். எதனால் நம்ம யாருக்கும் தப்பு பண்ணல, இது பண்ணல, ஆனால் இருந்தாலும் நம்ம இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோன்றதுக்கு இந்த கர்மா கிளாஸ்ன்றது வந்து நம்மளுடைய கர்மாங்க பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் கர்மா பற்றி அவ்வளோ தெளிவாக சொல்லி பதினாலு வருஷமாக நான் தேடி தேடின இந்த ஒரு கொஷனுக்கு பதில் ஆன்சர் வந்து இந்த கர்மா கிளாஸில் அந்த ஒரு கிளாஸ்லேயே வந்து எனக்கு எல்லா விதமான தெளிவும் எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அது ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். மாற்றங்கள்னு பார்த்தாக்கா என்னுடைய லைஃப்பில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப சந்தேகம், இந்த வேலை ஆகுமா அந்த வேலை ஆகுமான்ற ஒரு சந்தேகம் இருந்து இந்த A L P class attend பண்ணதுக்கப்புறமா எனக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொன்று இந்த ஃபர்கட் அண்ட் ஃபர்கிவ், நம்ம அறியாமல் நம்ம நிறைய தப்பு பண்ணியிருப்போம். நம்மளால் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு வழியில் வந்து அவங்களுக்கு பெஜாராக இருக்கும். ஸோ அவங்கள நம்ம டைரெக்டாக போய் பேசுகிறதுக்கு ஆகலைனாலும் ஆத்மபூர்வமாக நம்ம அவங்கக்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்குறது என்ற ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தாங்க அந்த கர்மா கிளாஸில். ஸோ அந்த கர்மா கிளாஸ் நடத்தின்னு இருக்கிறப்ப என்னுடைய என் செல்ஃப் ரியலைசேஷன் ஆச்சு. செல்ஃப் ரியலைசேஷன் ஆச்சு. ஒரு எல்லார்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாட வாழ்க்கையில் எல்லாரையும் சந்திக்கக்கூடியவங்க, நம்மளால் மற்றவங்களுக்கு ஏதாவது நம்ம மனசு பேஜாராக இருந்தாலும் ஏதோ ஒரு தப்பு இருந்தாலும் எல்லார்கிட்டையுமே மனசு புரியத்தையே ஒரு மன்னிப்பு கேட்டப்போ நம்ம அவ்வளோ ஒரு ரிலீஃப், அவ்வளோ ஒரு ரிலாக்ஸேஷன் எனக்கு கிடச்சிது. அப்புறமா வந்து இந்த சின்ன ஒரு வார்த்தை ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தாங்க, டவுட். அது நம்ம வந்து அது யூஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் ரியலைஸ் பண்ணேன், இந்த சின்ன வார்த்தை அது அன்றாட வாழ்க்கையில் நம்ம யூஸ் பண்ணுறது. பட் அந்த ஒரு சின்ன வார்த்தையே வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ன்றப்போ நம்ம அல்ல நம்மளை அறியாமலே நம்ம எவ்வளோ விஷயங்களை நம்ம லைஃப்பில் நம்ம நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் பீப்புள் கிட்ட பேசுகிறதாகட்டும் கேட்குறதாகட்டும் எவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த ஒரு சின்ன விஷயத்துல இவ்வளோ பெரிய மாற்றங்கள் இருக்குதுன்றப்போ அந்த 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 நாளிலேருந்து நான் நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்கு லைஃப்பில். ஒரு ஒரு வார்த்தையை நம்ம பேசுகிறப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது அப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறமா வந்து பேஷன்ஸ். இந்த அந்த கிளாஸில் வந்து அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை அவ்வளோ சுலபமாக இந்த சமுதாயத்துக்கு நல்லதாகட்டும்ன்ட்டு ஒரு, ஏன்னா எந்த ஒரு விஷயமே வந்து யாருமே தெரிஞ்சாலும் அது சொல்ல மாட்டாங்க, இன்னொருத்தர் சொல்ல மாட்டாங்க. குருங்களை வந்து பாதி சொல்லுவாங்க, பாதி சொல்ல மாட்டாங்க அவங்களுடைய சிஷ்யர்களுக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து இவ்வளோ பெரிய விஷயம் வந்து எல்லாருக்குமே பொது ஜனங்களுக்கு நல்லதாகட்டும்ன்ட்டு எல்லாருக்குமே சொல்லி போன போய் ரீச் ஆகணுன்ற ஒரு நல்ல உள்ளம் கொண்ட புதுமுத்து ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த கிளாஸ் எடுத்த எல்லா குருமார்களுக்கும் நன்றி. இந்த கிளாஸ் எடுத்து உங்கள்கிட்டையும் உங்கள் இந்த குருமார்கள்கிட்டையும் நான் கற்றுக்கின விஷயம் என்னன்னாக்கா, அவ்வளோ நாலேஜ் இருந்து என்ன பேஷன்ஸு எவ்வளோ. ஏன்னா நாங்கள்லாம் இப்போ ஏபிசிடி தெரியாமல் இந்த கிளாஸ்க்கு வந்திருக்கிறோம். பட் இருந்தாலும் வந்து ஒரு ஒருத்தர் கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து அது தப்பாக இருக்கலாம், ஒரு கோவப்ப கோவம் வர்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் அவ்வளோ பொறுமை, எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லி எல்லாருக்குமே வந்து ஒரு ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதில் வந்து நான் கற்றுக்கிறது வந்து அந்த பேஷன்ஸ், பொறுமை, பொறுமை இருக்கணும். இன்னொன்று, எவ்வளோ நம்மளுக்கு நாலேஜ் இருந்தாலும் அந்த ஆட்டிடியூட் காமிக்காமல் எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இவ்வளோ விஷயத்தைங்களும் நம்மளுக்கு கொடுத்த உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. லைஃப்பில் வந்து இது ஒரு நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தை கொடுத்துருக்குறீங்க. அது நம்மளா நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளால் ஒரு நாலு பேருக்காச்சும் நல்லதாகுன்ற நம்பிக்கையோடு இந்த ப இந்த ஜோதிடத்தை கையில் எடுத்துருக்குறோம். எல்லாரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு துணை இருக்கணும். நன்றி.